உடம்பிற்குள் தொண்ணூத்தாறு வகையான வேதியியல் தொழில்கள் நடைபெறுகின்றன என்ற உண்மையை அறிந்தவர்கள் சித்தர்கள். இன்று நவீன மருத்துவ முறையில் உடற்கூற்று தத்துவங்கள் பல பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழ் சித்தர்கள் இத்தத்துவங்களை தம் உடலையே சோதனை சாலையாக்கி அறிந்து ஆன்மீக பெயர்களில் இவற்றை அழைத்தனர். மனித உடல் இயங்கும் விதத்தை தொண்ணூத்தாறு வகையான தத்துவங்களின் அடிப்படையில் சித்தர்கள் பகுத்தனர். அவை பூதம் ஐந்து, பொறிகள் ஐந்து, புலன்கள் ஐந்து, ஞானேந்திரிய கிரியை ஐந்து, கன்மேந்திரிய கிரியை ஐந்து, கரணம் நாலு, அறிவு ஒன்று, நாடி பத்து, வாயு பத்து, ஆசயங்கள் ஐந்து, கோசங்கள் ஐந்து, ஆதாரங்கள் ஆறு, மண்டலம் மூணு, மலம் மூணு, தோஷங்கள் மூணு, ஈஷணைகள் மூணு, குணங்கள் மூணு, வினைகள் மூணு, விகாரங்கள் எட்டு, அவத்தைகள் ஐந்து ஆகும்.